நான் ஒருத்தர்ட்ட 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன், சரிங்களா? நான் திரும்ப இப்போ வாங்க முடியுமான்னு கேட்கும்போது
வந்து பண வரவு எல்லாத்துக்கும் வந்து இப்போ வந்து பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனை.
ஓ
அதுக்கு வந்து எப்படி சார் வந்து
எப்படிடா சம்பாதிக்கணும்னு தெரியாதவங்க, என்னால் முடியுமா முடியாதான்னு ரெட்டை மனநிலையில் உள்ளவங்க, புதுசாக ஒரு விஷயத்த திங்க் பண்ண முடியும்.
எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிடம், எண் கணித ஜோதிடம், சோழி போட்டு பாக்குறது, முத்து போட்டு பாக்குறது, கிளி ஜோதிடம் வந்து பாக்குறது, இந்த மாதிரி வந்து ஜோதிட முறைகள் வந்து அடுக்கிக்கிட்டே வந்து போலாங்க. ஸோ வந்து அவ்வளவு ஜோதிட முறைகள் வந்து இருக்குங்க. இதுல இருந்து வந்து சற்று வந்து வித்தியாசமான ஒரு மாறுபட்ட ஜோதிட முறை தாங்க வந்து டாரட் ஆருட ஜோதிட கலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா மதுரையில வந்து பிரபலமாக வந்து அறியக்கூடிய tarot grand master mister Karthikeyan அவங்கள தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து சந்திக்க வந்து வந்திருக்கோம். ஸோ வந்து ஐயா வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம், சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. டாரட் ஜோதிட ஆருட கலைன்றது மதுரையில வந்து பிரபலமா பார்க்கக்கூடிய ஒரே நபர் வந்து நீங்க தான். இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னுக்கு சார் வந்து தோணுச்சு? ஏன்னா இது வந்து பேப்பர்ல வந்து வச்சிருக்காங்க. ஸோ வந்து அப்போ முன்னோர் காலத்துல எப்படி பேப்பர்லாம் வந்து எப்படி வந்து பண்ணாங்க, அதான் அப்போ வந்து பேப்பர் எப்படி இருந்துச்சு?
ஓகே, 3000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேப்பர்ஸ்? ஓகே, tarot கார்டு அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இந்த tarot கார்டில் நிறைய சித்திரங்கள் இருக்கும். ஒவ்வொன்றுலேயுமே ஒவ்வொரு சித்திரங்கள் இருக்கும்.
இது ஆக்சுவலி எத்தனை கார்டு சார் இது?
டோட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 78 கார்ட்ஸ்கள் இருக்கும்.
ம்
இந்த 78 கார்ட்ஸில் மேஜர் கார்ட்ஸ், மைனர் கார்ட்ஸ்ன்ற ரெண்டு பிரிவுகள் இருக்குது.
ம்
இந்த பிரிவுகள் கொண்ட கார்ட்ஸை வந்து ஒரு மனிதனோட ஆரம்ப பயணத்திலிருந்து இறுதி பயணம் வரை கூட, அதாவது அவனோட ஆன்ம நிலை பயணம், உடல் பயணம், ஆன்ம பயணம், மனப்பயணம், ஆன்மீக பயணம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பயணத்தையும் விவரிக்கக்கூடிய ஒரு டெக்னிக்ஸ் ஃபுல்லாமே இதில் சித்திரங்களாக கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
இந்த 78 கார்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா எகிப்திய குருமார்கள் தங்களோட மன்னர்களுக்கு, தங்களுடைய அரசவையை சேர்ந்தவங்களுக்கு குறி சொல்றதுக்காக பயன்படுத்துவாங்க.
ம்
ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஜோதிடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மன்னர்களுக்கும் பிரபுக்களுக்கும் பணக்காரங்களுக்கும் மட்டுமே பயன்படுத்துகிற கலை, சாமானிய குடியானவனுக்கான கலை கிடையாது.
கிடைக்காது
பட் அன்னைக்கு அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து இது வந்து சாமானிய மக்களுக்கான ஒரு கலையா மாறிடுச்சு. 3000 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க பேப்பர்ஸ் வந்து கேட்குறீங்க, அப்போ இந்த மாதிரியான கார்ட்ஸ்ல சீட்டுக்கட்டுகள் வச்சிருந்துருக்காங்க பாருங்க.
இருந்துச்சு.
எகிப்தியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி, பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாபிரஸ் அப்படின்ற ஒரு மரக்கூழ தயார் பண்ற பேப்பர்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நம்ம தமிழர்கள் வந்து மெய்யெழுத்து, உயிரெழுத்து, மெய்யெழுத்து சொல்ற, ஆயுத எழுத்து சொல்ற பார்த்தீங்கன்னா அவங்க இது வந்து சித்திர எழுத்துக்கள்.
ம் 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 ம்
ஸோ அவங்க தங்களுடைய கடவுள்களுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட விலங்குகளை பலி கொடுப்பாங்க.
ம் அங்கே இருக்கு.
பலி கொடுக்குற சடங்கு பழமையான சடங்குகளில் முதன்மை சடங்காக இருந்தது. அப்படி பலி கொடுத்த சடங்குகள் அந்த மிருகங்களோட தோலை எடுத்து நல்லா ஸ்லைஸாக வெட்டி அதில் பல குறியீடுகளை வரைஞ்சி அவங்க ஆர்வம் பார்த்துருக்காங்க.
இப்போ வந்து டாரட் கார்டை பற்றி என்ட்ரி வந்து சொல்லிட்டு சொன்னீங்க சார், அதனோட வரலாறு வந்து சொன்னீங்க. பட் இதுல வந்து என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு வந்து காண முடியும்?
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட போய் நாம எதெல்லாம் தீர்வு கேட்போம், எந்தெந்த விஷயம்லாம் தீர்வு கேட்போம்?
முக்கியமா கேட்கறது எதிர்காலத்தை பத்தி தான். எல்லாரும் கேட்கறது எதிர்காலம் எப்படி இருக்கு.
ஜோதிடம்னாலே எதிர்காலம் தான்.
ஆமா, எதிர்காலத்தை பத்தி தான் கேட்போம்.
ஜோதிடம்னாலே எதிர்காலத்தை பத்தி கேட்கறது தான். ஸோ நம்ம எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜோசியர்கிட்ட போய் நம்ம கேட்கறத விட நம்ம வீட்லயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, நாமளே தெரிஞ்சுக்கிட்டா, இப்போ
அதுல 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் அதை வச்சு வந்து கவனிப்பாங்க. பட் இதுல டாரட் கார்டை பொறுத்தளவு
ஆமா, அதாவதுங்க இதோட டாபிக் பார்த்தீங்கன்னா இதுவும் 12 ராசிகள், 9 நவகிரகங்கள், 27 நட்சத்திர கூட்டங்களோட அமைப்புகளின்படிதான் இந்த சீட்டுகள்ல இருக்கிற ஒவ்வொரு சித்திரங்களுமே உருவாக்கப்பட்டிருக்கு.
ராசி உருவாக்கப்பட்டிருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம், இது நெருப்பு தத்துவம், இது காற்று தத்துவம், இது வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம், இது ஆகாய தத்துவம், இது வந்து பார்த்தீங்கன்னா நில தத்துவம். இப்படி பஞ்சபூத தத்துவங்கள் இதுலயும் இருக்கு.
ஓ, இப்போ இது பஞ்சபூதங்கள். ஓ,
ஸோ பஞ்சபூதங்கள் வந்துட்டாலே, பஞ்சபூத கட்டமைப்பு வந்துட்டாலே அங்க நவகிரக சேர்க்கை வந்துடும். நவகிரகங்கள் வந்துட்டாலே ராசி மண்டலங்கள் வந்துருவாங்க. ராசி மண்டலம் அப்படின்ற ஆகாய மண்டலம் வந்துருச்சுனாலே 27 நட்சத்திரம் வந்துடும். ஸோ ஆர்ஜின் ஒரு ஒரு முதன்மையான விஷயம் அப்படின்றது ட்ரெடிஷ்னலான ஒரு பாரம்பரிய ஜோதிடம் இல்லாம எந்த கலையுமே கிடையாது.
கிடையாது. ஓகே.
நீங்க எனி அதர் astrology மெத்தட்ஸ் பாருங்க, ட்ரெடிஷ்னல் astrology, அதாவது அந்த பாரம்பரிய ஜோதிடம், அது படிக்காம நம்ம அதுல வர முடியாதுங்களா?
ம் ம். சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைகள்ல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒருத்தவங்க காசு கேட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கடன் வந்து கொடுப்பாங்க.
ம்
ஆனா அந்த கடனை வந்து திருப்பி வாங்க முடியல அப்படின்னு அவங்க படுற கஷ்டம் இருக்கு, சொல்ல வார்த்தையிலே வந்து இல்லை சார்.
ம் இன்னைக்கு பெரும்பான்மையான நபர்களோட கேள்விகள் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற அதிகப்படியான கேள்வி, நான் கடனை கொடுத்துட்டேங்க, நம்பி கொடுத்தேங்க, இன்னைக்கு வரைக்கும் 5 லட்சம் கொடுத்தேன், 2 லட்சம் கொடுத்தேன், நம்பி கொடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வரலை, வசூல் பண்ண முடியலன்றது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை.
ஏன்னா 5 லட்ச ரூபா கொடுத்த விட்டுறாங்க.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான டயத்தில் இந்த tarot cards எப்படி பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரீடிங் பார்க்கணும். நான் ஒரு நபர்கிட்ட போய் நான் கடன் கொடுக்க போகிறேன், அவர் என்கிட்ட ஒரு 1 lakh 1 லட்சம் ரூபாய் என்கிட்ட கேட்குறாரு, அவருக்கு நான் கடனை கொடுக்கலாமா? ரொம்ப நெருங்கிய நண்பர், 10 வருஷம் பழக்கம், ஒரு கஷ்டத்துக்கு என்கிட்ட 1 லட்ச ரூபாய் கேட்குறாரு, நான் கொடுக்கவா? ரொம்ப நல்ல மனுஷன். சரிங்களா? கடன் வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் எல்லாருமே நல்ல மனிதர்கள் தான். திரும்ப கேட்கும் போது தான் அவங்க சுயரூபம் வேற மாதிரி அது மாத்திரும், பணம் பத்தும் செய்யறதால.
சரி.
ஸோ அப்படிப்பட்ட டயத்தில் நம்ம இந்த டாரட் கார்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம டாரட் கார்ட்ஸை எடுத்து ஒரு டாரட் கார்டு எடுத்து ஒரு சிம்பிள் இந்த மாதிரி ஒரு கார்டு, ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவான கார்ட்ஸ் வந்துச்சு, அவங்கள நினச்சிக்கிட்டு நம்ம எடுக்கணும். யாருக்கு கடன் கொடுக்க போகிறோமோ அவங்க பேர் அதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டே இவருக்கு கடன் கொடுத்தா திரும்ப வருமா அப்படின்ற கேள்வியை கேட்ட உடனே இந்த கார்டு இப்படிலாம் வருது. இப்போ இதில் என்ன தோணுது உங்களுக்கு? ஒரு வாழை ஒரு கை பிடிச்சிருக்கு, அந்த கை, ஆமாம், அந்த கை எப்படி பிடிச்சிருக்கு?
ஒரு வால், ஆமா, மேல ஒரு கிரவுண்ட் இருக்கு.
இப்படி பிடிச்சிருக்கா?
ஆமா.
ஸோ ஒன்றும் இல்லை, கடன் கொடு, சக்சஸ் திரும்ப வந்துடும்.
வந்துரும்.
அப்போ கடன் கொடுப்போம்.
ம்.
இதுவே இந்த மாதிரியான கார்ட்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும்? தூக்கத்தில் இருந்து ஒருத்தவங்க தூக்கம் வராமல் எந்திரிச்சு தன் முகத்தை மூடிக்கிட்டு சோகமாக உட்காந்துருக்குறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த கடனை, இந்த பணத்தை நான் ஒருத்தர்கிட்ட கொடுத்தோம்னா நானும் இதே மாதிரி சோகமாக உட்காந்துருக்கிற நிலைமை வரும். ஸோ முன்கூட்டியே என்கிட்ட பணம் இல்லை, வேற எங்கேயாவது ட்ரை பண்ணிக்கோ, நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுவோம். அட்லீஸ்ட் அந்த பணமும் தப்பிச்சிரும், அந்த உறவு நிலையும் தப்பிச்சிரும்.
ம்.
இதெல்லாம் முன்கூட்டி நம்ம தீர்மானிக்கிறதுக்கு தான் டாரட் கார்டுகள் பயன்படுத்துறோம். சரி, கொடுத்த காசை நான் எப்படி வசூல் பண்றேன்?
ம்.
ஓகே, எப்படி கொடுக்கலாமா வேண்டாமான்னு டாரட் கார்ட்ஸை பயன்படுத்திக்கிட்டோம்.
பயன்படுத்துறோம்.
கொடுத்த காசு வசூல் ஆகுமா அப்படின்றதுக்கு என்ன செய்யணும்?
ம்.
ஃபர்ஸ்ட் அங்க உள்ளவர் இப்ப என்ன நிலைமையில இருக்காருன்னு தெரிஞ்சா தான் நம்ம கொடுத்த காசை வசூல் பண்ண முடியும். நான் ஒருத்தட்ட 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன், சரிங்களா?
ம்.
நான் திரும்ப இப்போ வாங்க முடியுமான்னு கேட்கும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு கார்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாசிட்டிவான கார்ட்ஸ் வருது. இப்போ இதெல்லாம் கார்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்ன இருக்குது? ஒரு கை இருக்குது, அதில் ஒரு நாணயம் இருக்குது, ஒரு காசு இருக்குது.
ஒரு கை இருக்கு. ஒரு ஸ்டார் நாணயம்.
இப்போ அவர் கையில் காசு வச்சிருக்காரு. இப்போ நான் போய் கேட்டால் காசு எனக்கு கிடைக்கும். இந்த கார்டு அப்படியே வரும்போதே எனக்கு ரிவர்ஸில் வந்து காட்டி கொடுத்துரும். அவர்கிட்ட கையில் காசு இன்னும் வரலை, ஸோ அதனால் என்னை அவாய்ட் பண்ணுறாரு. ஸோ எப்போ நமக்கு பாசிட்டிவான கார்ட்ஸ் வந்து நமக்கு நேராக வந்து நிற்கிதோ அந்த நேரத்தில் நம்ம போய் பணத்தை கேட்டோம்னா கொடுத்த பணத்தை முழுசாக கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஒரு பகுதியாவது கிடைக்கும்ன்ற ஒரு சின்ன வாய்ப்பை நம்ம உண்டாக்கி தந்துக்கலாம்.
ம். ம். இப்போ அவங்க சம்பந்தம் இல்லாம இன்னொரு கார்டு வந்துச்சுன்னா, இந்த கார்டு வந்ததுனால சொல்றீங்க. இன்னொரு கார்டே வந்துச்சுன்னா?
ஓகே, 78 கார்டில் எந்த கார்டு வந்தாலும் சரிங்க, அதுக்குண்டான அர்த்தம் அவர்கிட்ட பணம் இருக்கு இல்லை மாதிரி கார்டு வருது, சரிங்களா?
அதுக்குண்டான இருக்கு. ம். அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கலாம். ம்.
ஒரு ஆண் ஒரு பெண்கிட்ட ஒரு கோப்பை அப்படின்ற ஒரு அன்பை பரிமாறிக்கிறார், சரிங்களா?
ம்.
அவர் கொடுக்குறார், இவர் கொடுக்குறார். நம்ம பணம் கொடுத்தோம்னா திரும்ப நம்ம கிட்ட பணம் வந்துடும்.
திரும்ப வந்துரும்.
பாசிட்டிவான கார்டு. ஓகே, 1 லட்சம் என்ன 2 லட்சம் கூட கொடுக்கலாம், நம்ம கிட்ட பணம் திரும்ப தேடி வந்துடும். இந்த மாதிரியான கார்ட்ஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, அடிதடி சண்டையை காட்டும். இதெல்லாம் பாருங்க, தீப்பிடிச்சி எரியிற மாதிரி, அங்கே 2 ஆண் பெண் கவுந்து விழுகிற மாதிரி, கடனை கொடுத்து தற்கொலை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, சூசைட் அட்டன் பண்ணுறது, ஊரை விட்டு ஆடி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு முன்கூட்டியே காட்டி கொடுத்துரும், சரிங்களா?
ஆமா. ஆமா. நெறைய நடக்குது சார்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு முகாம் இருக்கு, அதில் 7 கத்திகள் இருக்கு. அதில் ஒரு நபர் என்ன பண்றாரு, 5 கத்திகளை மட்டும் எடுத்துக்கிட்டு தெரியாம திருடிட்டு ஓடுறாரு.
போறாரு.
இப்போ ஒருத்தர் பணம் கேட்கிறார், நண்பர், 20 வருஷம் நண்பர், திடீர்னு ஒரு அவசரம் 5 lakhs கொடு, 10 lakhs கொடு, கொடுத்துட்றேன், மாதம் மாதம் உனக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி பணம் கேட்குறாரு.
ம்.
இப்போ இந்த டாரட் கார்டில் மூலியமாக ஒரு கார்டு எடுக்கும்போது இந்த கார்டு வருதுன்னா உன்கிட்ட இருக்கிற அந்த பணத்தை அவன் எடுத்துட்டு ஓடிடுவான், கொடுக்காத.
ம்.
இப்போ ஆரம்பத்துல அந்த நண்பர்கிட்ட என்ன சொல்லிடலாம்,
வேணாம்.
வேணாம் இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, அவாய்ட் பண்ணிடுவோமா?
பணம் இல்ல அதான். பணம். ம்.
ஸோ அந்த இடத்துல பணமும் தப்பிச்சிச்சு, அந்த உறவும் நட்புன்ற உறவும் தப்பிச்சிச்சா?
ம்.
இப்படி முன்கூட்டி அறிதலுக்குத்தான் இதை இந்த கார்ட்ஸ்.
இந்த கார்டு.
அதாவது இந்த கலைக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வழிகாட்டி கலை.
வழிகாட்டி தான்.
ஆமாம், வழிகாட்டி.
ம்.
இருட்டுக்குள்ளே போகிற மனுஷனுக்கு கையில் கிடைச்ச ஒரு சின்ன அகல் விளக்கு மாதிரி, ஒரு மெழுகுவத்தி மாதிரி இந்த கலை.
ம். ம். எதிர்காலத்தையும் பார்த்துக்கலாம். நடக்க நம்ம
நடக்க போகிற எல்லா விஷயத்தையும் முன்கூட்டி நம்ம பிரபஞ்சம் நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். சிலருக்கு சகனத்தின் மூலியமா, சிலருக்கு நிமித்தத்தின் மூலியமா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா சோழி போடுவாங்க.
ம். ம். ம்.
ஒத்த விழுந்திருக்கு வேண்டாம், ரத்த விழுந்திருக்கு வேண்டாம் சொல்லுவாங்களா இல்லையா?
ம். ம். ஆமாமா. கண்டிப்பா.
ஒத்தப்படையா விழுந்திருக்குப்பா செய்ப்பா, ரெட்டப்படையா விழுந்திருக்கு அப்பா கொஞ்சம் இருப்பான்னு சொல்லுவாங்க.
சரி ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி நாம குறியீடுகள் மூலியமா, சித்திரங்கள் மூலியமா பிரபஞ்சத்துக்கிட்ட கேள்வி கேட்டு பதில் பெறும் ஒரு பொக்கிஷம் இந்த கலை.
பொக்கிஷம் இந்த கலை. சூப்பர் சார். நல்லா தெளிவாவே வந்து சொல்லிட்டு சொன்னீங்க.
<laughs>
மக்களுக்கு புரியிற மாரி சொன்னீங்க. சார் இப்போ நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக சார், ஸோ வந்து பண வரவு எல்லாத்துக்கும் வந்து இப்போ வந்து பொதுவா இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம். ஓ,
அதுக்கு வந்து எப்படி சார் வந்து தீர்வு?
கடன் பிரச்சனை பேசுறதுனால நீங்க பண வரவு கேட்குறீங்களா?
ஆமா சார்.
உண்மைதான். ஏன்னா கடன் வாங்குறத வந்து, அதாவது எனக்கு கடன் அடையணும், கடனே இருக்கக்கூடாது அப்படின்னா கடன் வாங்குறத நிற்கணும்.
சொல்லுங்க சார். ம். ம்.
நான் கடன் வாங்குறத நிப்பாட்டணும்னா பணம் சம்பாதிக்கிறத அதிகப்படுத்தணும். இதான ரூல்.
ஆமாமா.
இதை தாண்டி வெறுங்க எதுவும் கிடையாதுல்ல.
கண்டிப்பா. வேற
அப்போ பண வரவை ஒருத்தனுக்கு அதிகப்படுத்தணும்னா கடனை அடைக்கிறதுக்கான சோர்ஸ் கொடுப்போம். ஸோ இதில் நான் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற ஒரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக பரிகாரங்கள் நிறையா இருந்தாலும் ஃப்ளவர் ரெமெடி, மலர் மருந்துகள் அப்படின்றதுல வந்து நான் நிறையா காம்பினேஷன் கொடுப்பேன்.
ம். ம்.
இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இது வந்து பொது தான், சரிங்களா? இதுலேயே நிறைய பேர் ரெமெடி அடைவாங்க.
ம்.
ஹோமியோபதி மெடிக்கலில் மலர் மருந்துகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கெர்லாந்தஸ் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாட்டர் வைலட், ஸ்கெர்லாந்தஸ் வாட்டர் வைலட், சரிங்களா?
ம். வாட்டர்.
இந்த கடன் வசூல் பண்ண முடியாதவங்க, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எப்படிடா சம்பாதிக்கணும்னு தெரியாதவங்க, என்னால் முடியுமா முடியாதான்னு ரெட்டை மனநிலையில் உள்ளவங்க, புதுசாக ஒரு விஷயத்த திங்க் பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஸ்கெராந்தஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டுக்குள்ளே போய் டியூன் பண்ணும்.
முடியாது.
இதை செலக்ட் பண்ணு, இதுதான் சரியான பாதை அப்படின்றத காட்டுறது இந்த ஸ்கெராந்தஸ் மருந்து, சரிங்களா? அதேமாதிரி இந்த வாட்டர் வயலட் என்ன பண்ணும்னா புது புது விஷயங்களை ஹேண்டில் பண்ணும், புது புது விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புதுசு புதுசாக நான் என்ன செஞ்சால் எனக்கு பணம் வருன்றதை மைண்டில் யோசிக்க விட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாட்டர் வயலட் ஸ்கெராந்தஸ்ன்ற அந்த ரெண்டு மருந்துகள், மருந்துன்னு கூட கிடையாது ஆக்சுவலாக, அது வந்து மருந்து கடையில் கிடைக்கிறனால மருந்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மலர்கள்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சாரத்தை மருந்தாக கொடுப்பாங்க.
அது யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
யாரு வேணாலும் எடுக்கலாம், குழந்தையில இருந்து கிழமை வேணாலும் யாரு வேணாலும் எடுத்துக்கலாம்.
குழந்தைங்க.
எந்த சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது.
ம்.
டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் எதுவுமே தேவை கிடையாது. கடையில் போய் கேட்டாலே கொடுத்துருவாங்க.
ம். எவ்வளோ சார் செலவாகும்? அத சொல்லுங்க சார் மக்கள்.
மிஞ்சி மிஞ்சி போனால் 50 ரூபா 100 ரூபா செலவாகும்.
அவ்வளோதான் ஆகுங்களா?
ஆமாம், ஒரு பாட்டில் வாங்கி 5 சொட்டு 5 சொட்டு இரவு ஒவ்வொன்றுலையும் ரெண்டு மருந்துலையும் 5 5 சொட்டு கலந்து நல்லா எச்சில்ல கலந்து முழுங்கிட்டு குடிச்சிட்டு வாங்க.
ம். ம்.
சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், நல்ல ரெமெடி கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும்.
ம். தூக்கம் வரும்.
பாதி பேர் தூங்கி எந்திரிச்சாலே முக்காவாச பிரச்சனை தீந்துரும்.
ம். ம்.
குழப்பமே இல்லாம புது விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சோம்னாலே மீதி பிரச்சனை தீந்துரும்.
ம்.
ஸோ இதை மட்டும் இப்போதைக்கு செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட பகிர்ந்துக்கோங்க.
Okay sir, ரொம்ப நன்றி சார்.
ஓகேங்களா?
ஸோ இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டாரட் கார்டு ரீடிங்கை பற்றி ரொம்ப தெளிவாக ரொம்ப அற்புதமாக வந்து பதில் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
So நம்ம ஷோவிலே வந்து கலந்துக்கிட்டு மக்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து பதில் சொல்லி ரொம்ப நிறைய பேத்துக்கு நிறைய டவுட்டுகள்லாம் வந்துருக்கு, டாரட் கார்டுனா வந்து என்ன அப்படின்ற மாதிரி.
Thank you.
ஸோ நிறைய நீங்கள் வந்து டவுட்ல வந்து கிளியர் பண்ணியிருக்கீங்க. ஸோ வந்து ரொம்ப வந்து நன்றி இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டு மக்களுக்கு வந்து நிறைய பதில்கள் சொன்னாங்க.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
எல்லாருக்கும் நன்றி.